ஒரு நாள் இரவில் இரண்டு திருடர்கள் TenaliRamanஇன் வீட்டை சுற்றி வட்டமிட்டனர். அவரது வீட்டில் தங்கம், வைரம் போன்ற பொருட்கள் இருப்பதாக கேட்டிருந்தார்கள். இதை கவனித்த thenali தனது மனைவியிடம் சொன்னார், இந்த இரவில் நாம் இவைகளை பாதுகாப்பதற்காக நம் அனைத்து நகைகளையும் கிணற்றுக்குள் போட வேண்டிய நேரம் இது. திருடர்கள் அதை சத்தமில்லாமல் கேட்டு கிணற்றுக்குள் நகைகள் இருக்கின்றன என்று நம்பிவிட்டனர். அவர் மனைவி சலங்குகளையும் சில கல் துண்டுகளையும் ஒரு குடத்தில் போட்டு கிணற்றுக்குள் இறக்கினார். திருடர்கள் இரவு முழுக்க கிணற்றை வெறித்து பார்த்தனர். விடியற்காலை வந்ததும் இருவரும் கிணற்றில் இறங்கி உள்ளே தேடத் தொடங்கினர். அந்த நேரத்தில் thenali ஊரார் சிலருடன் வந்து, இந்த இரவு முழுக்க என் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சியவர்கள் இவர்கள்தான், பாராட்டுங்கள் என்றார். திருடர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தெனாலியின் புத்திசாலித்தனம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. புத்தியுடன் செயல்பட்டால் பெரிய பிரச்சனையையும் சுலபமாக சமாளிக்கலாம்.